எழுத்தாளர் அழகிய நாயகி அம்மாள் அவர்களை பற்றி உரையாற்ற திருமிகு தமயந்தி அவர்களை அழைக்கிறேன். ஊடகவியலாளர், ஆவணப்பட இயக்குனர், திரைக்கதை ஆசிரியர், வானொலி அறிவிப்பாளராக பணியாற்றியுள்ளார். திரைப்பட இயக்குனர், கவிஞர், சிறுகதை எழுத்தாளர் என பன்முகம் கொண்டவர். நிழலிரவு என்கிற நாவல் இவரது முக்கியமான படைப்பு. இப்பொழுது சமீபத்திய தொகுப்பு அந்திவானின் ஆயிரம் வெள்ளி. சில்வியா பிளாத்தின் கவிதைகளை தமிழுக்கு மொழிபெயர்த்திருக்கிறார். அவரை உரை நிகழ்த்துமாறு அன்போடு அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் அன்பான வணக்கம். ரொம்ப பசிக்கிற ஒரு வேளையில் பசியோடு பேச வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. தயவுசெய்து நீங்கள் எல்லாரும் மனம் வந்து கேட்குமாறு அன்புடன் பண்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு இது. தமிழ் இலக்கிய சூழல்ல முதல் முறையாக, உலக வரலாற்றிலேயே முதல் முறையாக மாதிரி இதற்கு முன் எழுதிய பெண்களுடைய புத்தகங்களை ஒரு நாள் கருத்தரங்காக நடத்துகிற ஒரு மிக முக்கியமான கருத்தரங்கு இதுதான் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதை யோசித்து அதை செயல்படுத்தின இந்த பெண்கள் குழுவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் பேரன்பும். ஏன் இது முக்கியம் அப்படிங்கிறத முதல்ல ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். நீங்க பிரபஞ்சன் ஒரு விஷயம் சொல்லுவார், கதை எழுதுறத ஒரு பத்திரிகையில் வெளிவரும்போது இங்கு சக எழுத்தாளர்கள் உங்க கதையை பார்த்தேம்பாங்க, உங்க கதையை நான் பார்த்தேம்பாங்க. அவர் சொல்லுவார், டேய் கதையை படிச்சியா வாசிச்சியா, கதை நல்லா இருக்கா இல்லை எளவு நல்லா இல்லையா, என்னத்தையாவது ஒன்று சொல்லித்தொலை. எதுவுமே இல்லாமல் கதையை பார்த்தேன். இந்த கதையை பார்த்து பார்த்து வளர்ந்த பரம்பரை நாங்கள். இன்னும் வரைக்கும் அப்படிதான் இருக்கு நிலைமை. உங்க கதையை பார்த்தேம்மாங்க. ஒவ்வொரு நிமிடமும் பிரபஞ்சன் எனக்குள் எதிரொலித்து கொண்டேதான் இருக்கிறார். நிராகரிப்பும் வலியும் ரணமும் தரக்கூடிய ஒரு வாழ்க்கையை தான் தமிழில் எழுதக்கூடிய பெண்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றது என்பதை தெள்ளந்தெளிவாக கவலையுடன் சொல்லிக் கொள்கிறேன். அழகிய பெரிய நாயகி அம்மாள் தீபா கால் பண்ணி சொன்னாங்க, நீங்க பேசுங்க கண். நான் யாருன்னு முதல்ல கேட்கலன்னு நினைக்கிறேன். சரிம்மான்னு. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, கவலைக்கா அழகிய நாயகி அம்மாள் அப்படின்னு. அனிதா இருக்காங்க இங்க. இவங்க இறந்த ஒரு 16வது நாள் நாங்கள் இவர்கள் வீட்டு தோட்டத்துல உட்கார்ந்து இந்த புத்தகத்தை பற்றி சென்ட் சேவியர்ஸ் காலேஜ் நாட்டார் வழக்காற்றியல் துறை சார்பாக இந்த புத்தகத்தை பற்றி நான் பல வருஷங்களுக்கு, 20 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். எத்தனை வருஷம்? 24 வருஷத்துக்கு முன்னால் நான் பேசியிருக்கேன். அந்த பயணமே ரொம்ப சுவாரஸ்யமான பயணம். மழை பெய்த ஒரு தூறிக்கொண்டிருந்த ஒரு இதில் சேபதி ஃபாதர் சி மோகன் அவர்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் பயணப்படுறோம், அங்கே போய் பேசுகிறோம். இதை அப்போதே ஒரு நாட்டார் வழக்காட்சியல் பதிவாக அங்கே வந்து சொன்னாங்க. இல்லை, இது ஒரு பிரதேசத்து பெண்களின் கதை, தொன்மங்கள் சார்ந்த பெண்களின் கதை. இதுவரைக்கும் நாம் எல்லாரும் பேசினதை வச்சு பார்க்கும்போது துரதிருஷ்டவசமா மறுபடி நான் இதை சாதிய ரீதியாகத்தான் பேச வேண்டியிருக்கு. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்தை 3 இடை சாதிகள் வந்து ஆண்டுட்டு இருக்கிறது நமக்கு நல்லா தெரியும். மதுரை சார்ந்த பிரதேசத்தை ஒரு இடை சாதியும், திருநெல்வேலியை சார்ந்த ஒரு இதை ஒரு இடை சாதியும், நாகர்கோவில் கன்னியாகுமரி சார்ந்த ஒரு இடை சாதி ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த கதையை இவங்க வந்து என்னுடைய ஆட்சியோட வயசு, இவங்களுக்கு இவங்க வந்து எங்கள் ஆட்சியோட வயசு. வீட்டில் ரொம்ப இயல்பா ஒருத்தரை குறிப்பிடும் பொழுது சாதியை சொல்லி குறிப்பிடுற ஒரு கேவலமான வழக்கங்கள் தான் எங்கள் வீடுகளில் இருந்திருக்கு. ஒருவனை பேர் தெரியாது, அவன் வந்தானா தொழிலை சேர்த்து. என்னால் இப்போ வந்து அதை பகிரங்கமாக சொல்ல கூட எனக்கு விருப்பம் இல்லை. அப்படியான ஒரு சூழல்ல ஒரு பெண் எழுத வந்தால் நீங்கள் அதை எப்படி எதிர்கொள்வீர்கள்? அப்படியான ஒரு சூழலில் ஒரு பெண் சிந்திக்கிறாள் என்று தெரிந்தால் நீங்க எப்படி எதிர்கொள்வீங்க? அதான் முதல் விஷயம். அதுதான் கவலை எங்கள் கதை. யார் முதல் சிறுகதை எழுதுனாங்க அப்படின்னு சொன்னா என்னைக்காவது எங்கேயாவது அம்மணி அம்மாள் என்று யாராவது சொல்லியிருக்காங்களா? அம்மணி அம்மாள் எழுதின சங்கல்பமும் சம்பவமுங்கிற கதை, அந்த கதை தான் ஒட்டுமொத்த பெண்களின் கதை. 1913 எழுதுனது இன்னி வரைக்கும் இருக்குது. ஏன் அவங்க எழுதுறாங்க? ஒரு மரம் அதோடைய கிளைகளை அதோடைய பிரான்ச்சஸ் எல்லாத்தையும் கொடுக்குது ஒரு தாள் செய்யறதுக்கு, ஏன்னா ஒரு கதை எழுதுறதுக்கு. அந்த கதை கடைசியில் எங்கே போகுதுன்னா ஒரு பஜ்ஜியை பொதியவோ அப்படித்தான் இருக்கிறது நாங்கள் எழுதும் எழுத்து. ஒட்டுமொத்தமான நிராகரிப்பின் மிச்சமாகத்தான் எங்கள் எழுத்தும் இருக்கிறது, எங்கள் வாழ்க்கையும் இருக்கிறது. இதுதான் கவலை. அவங்க எழுதியிருந்த அழகா எழுதியிருக்கலாம், கவலை என் கதை அப்படின்னு. ஏன் எங்கள் கதை அப்படின்னு எழுதுறாங்கிறதுல ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கு. எங்கள் கதை.
அவங்க எங்களையும் அணைச்சிக்கிட்டு தான் சொல்கிறாங்க. என்னால் அந்த உணர்வை அவர்களின் தோள் மீது, எங்கள் தோள் மீது அணைத்து கொண்டு இந்த கதையை சொல்வது தெரிகிறது. இதில் ஒரு இடத்துல வந்து ஐயா பொன்னீலன் ஐயாட்ட அவங்க சொல்கிறாங்க, இதை தொலைச்சிடாதடா, எனக்கு இதை மறுபடியும் எழுத சீவன் இல்லைங்க, சீவன் இல்லை. இந்த சீவன் எங்கிருந்து வரும் ஒரு பெண்ணுக்கு? உள்ளார்ந்த ஏன் நாங்கள் எழுதுறோம்? எங்களோட மௌனங்களை தான் மொழிபெயர்க்கிறோம், எங்கள் ரணங்களை மொழிபெயர்க்கிறோம். இதில் இந்த நாவலில் ஒரு காட்சி இருக்கு. ஒரு பெண் வெளியே போயிட்டு வரா, வண்டியில வண்டிக்காரனோடு வர்றா. வரும் பொழுது அங்கு அவர் புருஷன் வந்துடுறாரு. வண்டிக்காரன் அவரை பார்த்தோன்னு போயிடுறான். அவர் எல்லோர் முன்னாலேயும் சவுக்கு எடுத்து அந்த பெண்ணை அடி அடி அடின்னு செத்துருவாடாங்கிறாங்க. ஒரு பெண்ணை அடிக்கிறது அப்படிங்கிறது இங்கு ஒரு ஆண்மையின் சின்னமாக இருக்கிறது. அதுல தப்பு எதுவுமே தெரியல. இதை சொல்ற பெண்ணுக்கும் இதை கேள்வி கேட்கிற பெண்ணுக்கும் ஒரு பெரிய ஒரு இது இருக்கு. இந்த கதை ஒரு அரசியல் ரீதியான கதை. இதுல பெண் அரசியல் இருக்கு, நில அரசியல் இருக்கு, சாதி அரசியல் இருக்கு. This is a political ஆவணம், அரசியல் ரீதியான ஒரு ஆவணம். காயத்ரி அவங்களுடைய அப்பம்மையில ஒரு கதையில வந்து ஒரு வரி சொல்லியிருப்பாங்க, அவங்களோட ஆட்சி சொன்ன மாதிரி, பவளமல்லி பூ ஏன் தெரியுமா ராத்திரி ரகசியமா பூக்குது, அது மாதிரிதான் டி பொம்பளை அப்படி. அதை போல் ரகசியங்களின் பொக்கிஷமாக ஒரு எழுத்தையும் யோசனை திறனையும் மனசுல சுமந்துக்கிட்டு தான் வாழ்றோம். அம்மணி அம்மாள் ஒரு கதை எழுதுறாங்க 1933 லூக்காஸ் அப்படிங்கிற எழுத்தாளருடைய ஒரு கதை. அதாவது அதோடைய பேர் வந்து school of sympathy. Alter ego ப்ராசஸ்ல அடுத்தவர்களின் உணர்வுகளை, ஒரு பார்வை குறைபாடு உள்ளவருடைய ஒருத்தருடைய உணர்வை அல்லது ஒரு கால் நடக்க முடியாதவருடைய உணர்வை அவங்க உள்வாங்கிட்டு அந்த கதையை எழுதுறாங்க. அதோடைய பேர் ஸ்கூல் ஆஃப் சிம்பத்தி. நான் இந்த தமிழில் எழுதும் பெண்களுடைய ஒட்டுமொத்த ஒரு லீனேஜையும் இந்த ஸ்கூல் ஆஃப் சிம்பத்தியில தான் பார்க்குறேன். இது வரைக்கும் வந்தவங்க எல்லாருமே ஒரு மேல் சாதியை சார்ந்தவர்களாகத்தான் நம்ம பார்த்தோம். முதல் முதலாக ஒரு இடை சாதி குரல் எங்க ஒலிக்குது. இது நாடார் என்று சொல்லப்படுகிற ஒரு சாதியின் குரல்.
சாணாப்பய உறவு முறை சட்டிக்குள்ள பெட்டிக்குள்ளன்னு எங்கள் ஊரில் ஒரு இது உண்டு. நாகர்கோவில்காரர்களுக்கும் திருநெல்வேலிக்காரர்களுக்கும் எப்போதுமே ஒரு மறைமுக போர் இருந்துட்டே இருக்கும். பாண்டிக்கார பயலுவோம்பாங்க எங்களை, பாண்டிக்கார பயலுவ. அங்கே பொண்ணு எடுக்க யோசிப்போம், நாங்கள் மாப்பிள்ளை கொடுக்க யோசிப்போம். எங்கள் மாப்பிள்ளைய அவங்க அப்படியே கொண்டு போய் அவங்க வீட்டோட வச்சுப்பாங்கங்கிற அச்சம் எங்களுக்கு உண்டு, இன்றைக்கும் இருக்குது. ஆனால் மாப்பிள்ளை ஏன் கொடுப்பார்கள்னா, வெளிப்படையாக சொல்லணும்னா அவங்க 100 பவுன் போடுவாங்க, 150 பவுன் போடுவாங்க, பெரும் பணக்காரர்களாக இருப்பாங்க. அதனுடைய இது எல்லாமே இங்கே இருக்கு. இவங்க நிலம்சார் அரசியலை பற்றி பேசுறாங்க. பெண்களுடைய நிலம்சார் அரசியல் எவ்வளவு முக்கியம் தெரியுமா? சொத்து சார் அரசியல், நிலம் சார் அரசியல். ஒரு சுவர் கட்டுறாங்க, மெட்ராஸ் திரைப்படம் மாதிரி ஒரு சுவரை வந்து ஒருத்தன் இடிக்கிறான், அதை பற்றி எழுதுறாங்க. அதில் இருக்கக்கூடிய அரசியல், ஒரு ரெண்டு வீட்டுக்குள்ள உள்ள பிரச்சனை, மச்சான் மாமனுக்குள்ள உள்ள பிரச்சனை, ஒவ்வொன்றாக அவர் எழுதுறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சுயசாதியிலிருந்து சுயசாதியை விமர்சித்து சுயசாதியிலிருந்து விடுதலை பெறுவதே மிகப்பெரிய மானுட விடுதலையாக கருதுறேன். அப்படி பார்க்கும் பொழுது உண்மையாவே எனக்கு இந்த கவலை புத்தகத்தை நான் கிட்டத்தட்ட ஒரு வாரம் அப்படியே டங்கு படிச்சுட்டு இருக்கிறேன். ரொம்ப கவலையா இருந்தது, எங்கேயாவது இந்த புத்தகத்தை விட்டுருவானோ. நேற்று ரயிலில் வரும்போது ஐயோ அந்த புத்தகம் எடுத்து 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 அந்த பக்கத்தில் உள்ள அம்மா, நான் ஏதோ என்னோட பையில வந்து ஒரு 30 சவரன் நகை வச்சிருக்கிற மாதிரி ஏதோ வச்சிருக்கீங்களான்னு இரவு கனவு வருது, இந்த புத்தகத்தை காணோம். இரவு வந்து என்னோட கனவு ஒரு 12:32 அந்த டைமு. அப்படியே எந்திரிச்சு உட்காந்து அப்படியே பார்த்து தண்ணி குடிக்கிறேன் முதல்ல. ஆனால் அந்த கனவுல இன்னொரு நாக்குலேருந்து இந்த வார்த்தைகள் வெளியே வந்துக்கிட்டே இருக்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எதனால் எனக்கு இந்த கதை ரொம்ப பாதிச்சிருக்கு அப்படிங்கிறது. ஒரு 24 வருடங்களுக்கு அப்புறமா இந்த கதையை வாசிக்கும் பொழுதும் எனக்கு 2015 வெள்ளத்தில் இந்த பிரதி எல்லாமே போயிட்டேன். என்கிட்ட இருந்த மிகப்பெரிய சொத்துக்களான அந்த புத்தகங்கள் எல்லாமே அந்த வெள்ளம் கொண்டு போயிடுச்சு. ஆனால் இந்த கதை என் மனசுல இருந்தது. நிறைய நேரம் இந்த ஃபர்ஸ்ட் ரீடிங்கில் நிறைய இடங்கள்ல நான் நெகிழ்ச்சியாகி என்னுடைய கண்கள் வந்து அப்படியே கலங்கி இது பண்ணுச்சு. ஒரு இடத்துல நான் யோசித்தேன், இல்லை நான் இதோட வந்து நெருக்கமாக உணர்வதை காட்டிலும் நான் இதிலிருந்து விடுபட்டு இதை ஒரு மூன்றாம் பார்வை பார்த்தால் மட்டும்தான் இதனுடைய ஆழம், இதனோட இதெல்லாம் சொல்லிட முடியும் அப்படின்னு. ஏன்னா எல்லா பெண்களுக்கும் ஒரே வாழ்க்கை தான், முகம் வேற தான், அவ்வளோதான். எல்லா பெண்களும், குறிப்பா எழுதுற பெண்கள் எல்லாருக்கும் சொல்றேன், சாட்சாத்து நீங்கள் உங்கள் நிராகரிப்புகளை மறுபடி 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 எழுதி தீருங்கள். எழுதி ஜெயிக்கிறது தான் வாழ்க்கை. ஆண்கள் கூட கைத்தட்டலாம்.
இது ஒரு பயணம், ஆணும் பெண்ணும் சேர்ந்து போகிற பயணம். நான் முதல் முதல்ல வந்து பெண் எழுத்தாளர்னு சொல்கிறதே ஒத்துக்க மாட்டேன். எனக்கு ஜெண்டர் ஈக்குவாலிட்டி வேணும். எழுத்துங்கிறது மனசுடைய பாஷை. நீங்கள் அதில் என்னங்க ஆண் எழுத்தாளர்னு யாராவது சொல்லுங்களேன். பரிசல் கிருஷ்ணா என்ற ஆண் எழுத்தாளர், பாஸ்கர் சக்தி என்ற ஆண் எழுத்தாளர்னு எங்கேயுமே சொல்றதில்ல. எல்லோரும் எழுத்தாளர். பாஸ்கர் சக்தி எழுத்தாளர், இவர் எழுத்தாளர், எல்லோரும் எழுத்தாளர்கள். நாங்கள் மட்டும் ஏன் பெண் எழுத்தாளர்களானோம் அப்படிங்கிற கேள்வி எனக்கு இருக்கு. அதுக்கு உடனடியாக அது வந்து சரியாகிறது அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் தொடர்ந்து இந்த கேள்வியை நான் கேட்டுக்கொண்டே இருப்பேன். ஒரு முறை பிரபஞ்சன் மேடையில் இருக்கும்போதே என்னை வந்து சொன்னாங்க, தமயந்தி என்னும் பெண். நான் உடனே எந்திரிச்சு சொன்னேன், அந்த கூட்டத்தில் பேசக்கூடிய பிரபஞ்சன் என்னும் ஆண் எழுத்தாளர். அவர் முதல்ல எழுந்துச்சு கை தட்டினார். அந்த அற்புதமான மனுஷர், அவருடைய சுவாசம் நிறைய எனக்கு இதை வாசிக்கும் போது தோணிட்டே இருந்தது. ஒவ்வொரு இடத்துலையும் இந்த dynamics of the politics of உமன்ஹுட்னு சொல்லுவாங்க. எனக்கு அது சரியாக தமிழில் வந்து மொழிபெயர்க்க தெரியல டைனமிக்ஸுங்கிற வார்த்தையை. அந்த டைனமிக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த டைனமிக்ஸ் இந்த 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 இதில் இருக்கு. இவங்க பின்னுரையில் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, ஒரே நிமிஷம் நான் அதை வாசித்துடுறேன். நாடான் குடும்பத்தில் பிறந்தவன் என்று சொல்வதற்கு யோக்கிதையானவன் ஒருவனையும் நான் காண முடியவில்லை. குடிகாரனும் போக்கினியும் கட்டின பொண்டாட்டியை வேண்டாம் என்று தள்ளிவிட்டு வேறு ஒருத்தியை சேர்த்தவனும், நாலஞ்சு புள்ள தள்ளையுமாடி இருக்கிறவளோடே போறவனும், காதல் பொண்ணை கூட்டி வச்சிருக்கவனுங்க இருந்து கொண்டு எங்களுக்கு மிஞ்சிய நாடான் யாரும் இல்லை என்று சொல்கிறார்கள். ஒரு மண்டக்குத்துக்கு பத்தாது என்பதை அறியாமல் துள்ளுகிறார்கள். அடுத்த சாதி பிரச்சனை வந்துட போகுது. என்றாலும் இந்த கௌரவம் இருக்குல்ல, நான் இந்த குடும்பத்துல ஒருத்தன் வந்து பிறக்கிறதுங்கிறது, ஒரு சாதியை சார்ந்த குடும்பத்துல பிறக்கிறதுங்கிறது, அது பயாலஜிக்கல் ரீதியா ரெண்டு பேர் வந்து இணையும் பொழுது பிறக்கிற ஒரு குழந்தை எந்த இதுல பிறக்குதோ அதுதான். ஆனால் இதற்கு எனக்கு தெரியும், எங்க ஊர் பெண்கள்லாம் லேஸ்பட்டவங்க கிடையாது. தலைமுடிய கோத்து பிடிச்சி அவனை வெட்டிட்டு வர வரைக்கும் நான் வெட்ட மாட்டேன்டா அந்த சாதிக்காரன்னு சொல்ற ஆளுங்க எங்களுக்கு தெரியும். பாளை மார்க்கெட்ல குறுக்கா இப்படி ஒரு வெட்டு இருக்குங்க, ராஜபாளையம் வெட்டுன்னு. அந்த ராஜபாளையத்து வெட்டை தலையோடு பிடிச்சிட்டு வந்து அதுல ஒரு கௌரவத்தை பார்த்தவர்கள். கொலையில் கௌரவம் இருக்க முடியுமா? இன்னைக்கு வரைக்கும் எங்க ஊர் வந்து கொலையுதிர் காலத்து நிலப்பரப்பா தான் இருக்கு. எவ்வளவு வெட்கப்பட வேண்டிய விஷயம், எவ்வளவு வெட்கப்பட்டு அவமானப்பட வேண்டிய ஒரு விஷயத்தின் மத்தியில் நின்று நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். இந்த காஸ்ட் பாலிடிக்ஸை அவங்க அழகா சொல்றாங்க. அவங்க நிறைய பேரே சொல்றது இல்லை, எல்லாமே வந்து இப்போ இதை தான் சொல்றாங்க அவங்க. ஜாதி பேரை சொல்லி அந்த நாடாம் இந்த நாடாம் அந்த நாடாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அவர்களுக்கு அந்த காலத்துப்படி அது தப்பாவே தெரியல. இந்த டாக்குமெண்ட்ரி ஒன்று இருக்கு. அந்த டாக்குமெண்ட்ரியில ஒரு இஸ்லாமியர் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க எல்லாரும் ஒன்னா தாங்க இருக்கோம் அப்படிங்கிறார். அந்த வார்த்தை எங்கிருந்து கிளர்ந்து வருகிறது என்று அதோட வேருக்கு போனோம்னா அது சத்தியமாகவும் நிச்சயமாகவும் நாங்கள் வேறுபட்டு இருந்தாலும் ஒன்றுபட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்துல தான் வருது. ஆக இந்த நூல் அப்படிங்கிறது இதோடைய அவங்க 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 எப்படி தன்னுடைய சுயத்தை தொலைத்தார்கள்ங்கிறத அவ்வளோ அருமையா சொல்லுவாங்க. அவங்களோட திருமணம் ஆகி வரும் பொழுது அவங்க வந்து சொல்றாங்க, என்னை ஒரு மாடு விற்கிற மாதிரி, அது அதோட எக்ஸாக்ட் வேர்ட்ஸ் நான் வேணா வாசித்து காட்டுறேன். பசிக்குதா ரொம்ப? ஒரே நிமிஷம். நான் இந்த குடும்பத்தில் உள்ள பல காகங்களிடையே வந்து அகப்பட்ட ஒரு அன்னம் போலவும் ஓநாய் கூட்டத்துக்குள்ளே வந்து சேர்ந்த ஆட்டுக்குட்டி போலவும் வந்து சேர்ந்தேன். என்னுடைய நடைமுறைகள் எல்லாம் இவர்களுடைய இருதயத்திற்குள் பொறாமை என்னும் ஆமையாக நுழைந்து நாளுக்கு நாள் என்னை துன்புறுத்த தலைப்பட்டார்கள். விதியின் செயல். உன் தலை வைதி நீ இந்த குடும்பத்துல வாக்கப்பட்டு இது பண்ண அப்படின்னு பின்னாடி ஒரு பின்னுரை எழுதுறாரு பொன்னீலன் ஐயா. அதுல அவர் வந்து சொல்றாரு, என்னை இதை வந்து யாரும் தவறா எடுத்துக்க வேண்டாம், எங்க அப்பா நல்லவர், எங்க அப்பா ஒரு காந்தியவாதி, எங்க அப்பா வந்து அவர் மனைவியுடைய துணியை வந்து ஆத்துல துவைச்சிட்டு தோள்பட்டையில அவரோட சேலையும் துண்டெல்லாம் போட்டுட்டு நடந்து வர்றவர், கம்யூனிச சிந்தனை உள்ளவர். ஜீவா எங்க வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. ஆனா எங்க அம்மா அவரை வேணும்னே நிராகரிக்கிறாங்க, அதை ஏன் இழிவு கூட படுத்துறாங்க அப்படின்னு. அதை அவர் எழுதியிருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன். என்னுடைய கோணத்திலிருந்து பொன்னீலன் ஐயா அதை எழுதியிருக்கவே கூடாது. இந்த கதை அழகிய நாயகி என் அம்மாளின் கணவருடைய கதையாக மட்டுமே இருந்திருக்க வேண்டுமே அன்று. ஏன்னா அதை வாசிக்கும் போது எனக்கே தோணுது, இந்த மனுஷன் நல்லா தானே இருக்கிறாரு, ஏன் இவங்க இப்படி சொல்றாங்க அப்படின்னு. தகப்பனா, நல்ல தகப்பனா இருக்கிறவர்கள் நல்ல கணவர்களா இருப்பதில்லை. பெண்கள் தான் கை தட்டுறாங்க.
இதுதான் நீங்க இந்த நல்ல மனுஷங்க, அவன் எனக்கு நல்ல ஃப்ரெண்டுங்கம்மாங்க. ஆனா அவர்களுக்கு விவாகரத்து ஆகும்போது இவனும் நல்லவன் தான், அவளும் நல்லவன் தான், ஏன் நமக்கு தெரியாது. அதை தான் நான் சொன்னேன், அந்த டைனமிக்ஸ் ஆஃப் அ ரிலேஷன்ஷிப், குறிப்பாக ஆஃப் உமன்ஹுட். நீங்கள் மனிதர்களின் மேல் எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களோ அதே அளவுக்கு பெண்களின் மேல் வையுங்கள், பெண்களின் திறன் மேல் வைங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமா நான் இந்த கவலை கதையில வந்து பார்க்குறேன். அது ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிட்டேன். அகதீஸ்வர பாண்டியன் நாடார் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து அவருடைய மனைவி வந்து பிரசவத்துக்கு போறா. அவருக்கும் அவரோட மாமனாருக்கும் ஏதோ பிரச்சனைங்க. இந்த மனுஷன் அந்த அம்மாவை வந்து பிரசவத்துக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்ற. நிறைய வீட்டில் இன்றைக்கும் நடக்குது. நீ இங்கேயே புள்ள பத்துக்கோ அப்படிம்பாங்க. இந்த அம்மா என்ன பண்ணுது, நான் போயிடுவேங்குது. போயிடுதுங்க. அம்மா அப்பா வந்து நின்னோன்னு போயிடுது. அது லேஸ்பட்ட காரியம் இல்லை. நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூழல்ல நான் அந்த 24 வருஷத்துக்கு முன்னாடி அதை செஞ்சிருப்பேனான்னு எனக்கு தெரியல. நான் என்ன வைத்து தான் சொல்கிறேன். ஆனால் அவங்க போறாங்க. அதுக்கப்புறம் அவர் பிள்ளையும் வந்து பார்க்கல, அந்த அம்மாவையும் ஏத்துக்கல. நீங்க இந்த புத்தகம் பூரா இது போன்ற பெண்களின் சித்திரம் இருக்கு. இந்த புத்தகத்தை நீங்கள் ஒரு கூறாக இதை அப்படியே விரிங்களேன், இந்த அரங்கம் முழுக்க விரிச்சு நீங்க பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் கூட அதுல நடந்துட்டு இருப்பாங்க. குறுக்கொன்னு எடுக்குமா? சாயல்கள் வேறு, முகங்கள் ஒன்று. கவலை எங்கள் கதை என்ற இந்த தலைப்பு இன்னைக்கு மாறல. இதுதான் கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. கவலை என்ற அழகிய நாயகி அம்மாளுடைய அற்புதமான இந்த கதையை பல வருடங்கள் கழித்து எழுதியதற்காக விரல்கள் ஒடிந்த நான் பேசியது எனக்கு கிடைத்த பாக்கியம். நன்றி.
ஒரு நிமிஷம் இங்கே.